அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். அரண்மனையில் ஓர் அழகிய புள்ளிமான் போல் கிடந்த கைகேயி ராமனின் முடிசூட்டு விழாவை பற்றி கூனி என்கின்ற மந்தரை மூலம் கேட்டறிந்து உள்ளத்தால் மகிழ்ந்தாள் கைகேயி. இதை பார்த்த மந்தரை பூரண நிலவை கிரகணம் என்கின்ற பாம்பு தீண்டி எவ்வாறு தன்னுடைய பொலிவை இழக்குமோ, ராமன் என்கின்ற கிரகணம் தீண்டி நீயும் உன்னுடைய பொலிவை இழக்கப் போகிறாயடி, ஐயோ ஐயோ. இதை கேட்டு கோபமுற்ற கைகேயி, என்னடி மந்தரை பிதற்றுகிறாய்? பராவரும் புதல்வரை வயக்கு யாவரும் உறாவரும் துயிரை விட்டு உறுதி காண்பரால் விராவரும் புழுக்கெல்லாம் வேதமே இணைய ராமனை பிள்ளையாக பெற்ற எனக்கு என்னடி கவலை மந்தரை? இதை கேட்ட மந்தரை, அடிப்பாவி, நீ பெத்து விடுத்தவனான பரதனை தான் நீ பலி கொடுக்க போறேன்னு பார்த்தா உன்னை பெத்த உன் தந்தையான கேகேனையும் சேர்த்து நீ பலி கொடுக்க போயேடி, அவ்வளவு அன்பில்லாதவளானி. இதை கேட்டு அதிர்ச்சியுற்ற கைகேயி, என்னடி மந்தரை கூறுகிறாய்? அதற்கு மந்தரை, உன் கணவன் தசரதன் என்னும் சக்கரவர்த்தியாக இருப்பதனால்தான் அந்த கூனைய வளைந்த வில்லுடைய ராமனின் மாமனாரும் சீதையுடைய தந்தையார் ஜனகன் உன் தந்தை மீது போர் தொடுக்காமல் இருக்கின்றான். நாளை ராமன் சக்கரவர்த்தியானால் உன் தந்தையோடு சேர்ந்து போரில் நிற்பான் என்று நினைக்கிறாயா? அடி பைத்தியக்காரி, ஜனகனோடு கை சேர்த்து ராமன் உன் தந்தையை போரில் நாளை வீழ்த்தி விடுவான். அதை பார்த்து உள்ளத்தால் மகிழ்ந்து கோப்போ. இப்படி உள்ளே நயவஞ்சகத்தை வைத்து வெளியே பாலும் தேனும் வடிந்த சொற்களால் பேசினாள் மந்தரை. அதுவரை ஓர் அழகிய புள்ளிமானாக இருந்த கைகேயி இப்போது கொடிய விஷமுள்ள நாகமாக மாறிவிட்டாள். இதைத்தான் நம்ம கிராமப்புறங்கள்ல சொல்லுவாங்க, உய்யார கொண்டையான் தாழம்பூவான் உள்ளே இருக்குமா ஈரும் பேனா. இதே போ இந்த கலியுகத்தில் நம்மை சுற்றி பல மந்தரைகள் இருக்கலாம், ஆனால் நமக்குள் எந்தவித மந்த அறைகளும் இல்லாமல் விழிப்போடு இருப்பது நல்லது. நன்றி.